எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று ஜூன் பதினைந்து, அறிவியல் தமிழின் தந்தை மணவை முஸ்தபா அவர்களின் பிறந்த நாள். ஆகவே அறிவியல் தமிழ் வளர்ச்சிக்கு அரும்பெரும் பணியாற்றிய இவரை பற்றி ஓர் அரங்கம் நடத்த திட்டமிட்டதன் விளைவே இவ்வெள்ளியரங்கம். இவரின் பிறந்த நாள் என்பதாலேயே இன்று அறிவியல் தமிழ் அரங்கம். அறிவியல் தமிழின் தந்தை மணவை முஸ்தபா அவர்கள் பற்றி தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக அறிவியல் தமிழ் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை இணை பேராசிரியர் இரா இந்து அவர்கள் நல்லதொரு உரை நிகழ்த்துகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் நம் வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, அறிவியலை அறிவோம், அறிவார்ந்த சிந்தனையை வளர்த்து கொள்வோம், உலக அரங்கிலே உன்னதமாக உலா வருவோம். நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளை, காணொலிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிழ்தினி. நன்றி, வணக்கம்.
Uyaraivu&Vel அலைவரிசையின் வெள்ளி அரங்கத்திற்கு அன்போடு வரவேற்பது உங்கள் முனைவர் இல. ராஜேஸ்வரி. இன்றைய வெள்ளி அரங்கில் நம்மிடையே ஆற்ற இருப்பவர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக அறிவியல் தமிழ் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை இணை பேராசிரியர் முனைவர் இரா. இந்து அவர்கள்.
தம் இருபத்தி நான்கு ஆண்டு கால பணி அனுபவத்தில் அறிவியல் தமிழ்ப்புலம் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறையில் பல்வேறு பணிகளை மேற்கொண்டவர். மலேசியா மற்றும் ஸ்ரீலங்கா போன்ற இடங்களுக்கு சென்று வந்தவர். பத்தொன்பது நூல்களை இயற்றியவர். நூறிற்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளை எழுதியவர். எழுபத்தைந்திற்கும் மேற்பட்ட கருத்தரங்குகளில் கலந்து கொண்டவர். இவருடைய சிறப்பான பணியை பாராட்டி களங்கமில்லா பணி விருது பெற்றவர். மேலும் பல்வேறு துறைகளில் முப்பத்தி இரண்டு விருதுகளை பெற்றுள்ளார். ஜெர்மனி வானொலியில் தமிழ் அருவி நிகழ்ச்சியை நடத்தியவர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் புதுடில்லியில் நடைபெற்ற உலக திருக்குறள் மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர், இணையவழி கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர், மேலும் இருபதற்கும் மேற்பட்ட முனைவர் பட்ட ஆய்வாளர்களை உருவாக்கியவர். ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் ஆய்வியல் நிறைஞர் நிறைஞர் பட்டம் பெற வழிகாட்டியாக திகழ்ந்தவர். இவ்வாறு தொடர்ந்து செல்லும் இணை பேராசிரியர் அவர்களின் உரையை கேட்டு மகிழ்வோம் தோழமைகளை, வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். உயராய்வு மற்றும் வேல் யூடியூப் சேனலின் நிறுவனர் மற்றும் தலைவர் பேராசிரியர் அஜிதா அம்மையார் அவர்களுக்கு முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் அறிவியல் தமிழ் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறையின் தலைவராக பணியாற்றி வரும் எனக்கு அறிவியல் தமிழின் தந்தையான தமிழறிஞர் மணவை முஸ்தபா அவர்களை பற்றி உரையாற்றிட அழைத்தமைக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்பர். இந்த வரிகளையே நம்முடைய வாழ்வும் நம்முடைய வளமும் மங்காத தமிழென்று தமிழென்று சங்கே முழங்கு என்போம். இம்மாதம் ஜூன் பதினைந்தாம் நாள் ஒரு நன்னாள், ஒரு பொன்னாள். அறிவியல் தமிழ் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஏனெனில் ஜூன் பதினைந்து அன்றுதான் தமிழறிஞர் மணவை முஸ்தபா அவர்கள் பிறந்தார்கள். அவர் தன் வாழ்நாளை அறிவியல் தமிழுக்காகவே அர்ப்பணித்தார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிப்பை முடித்தவுடன் சேலம் அரசினர் கலைக்கல்லூரிக்கு நல்ல பணி வாய்ப்பு அமைந்தது. அப்போது ஆசிரியராக அவருக்கு இருந்த தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்களை அவர்களிடம் வாழ்த்து பெற்று அங்கிருந்து பணியில் சேர ஆயத்தமானார். அப்போது ஒரு கருத்தரங்கு, பயிற்சி மொழி தமிழா ஆங்கிலமா என்ற ஒரு கருத்தரங்கை அவர் கலந்து கொள்ள நேரிட்டது. அந்த கருத்தரங்கில் பேசியவர்கள், கலைச்சொற்கள் போதுமான அளவு இல்லை, தமிழில் பற்றாக்குறையாக உள்ளது, அது பெரும் தடையாக உள்ளது என்றும், பேராசிரியர் ராமானுஜாச்சாரி என்பவர் பயிற்சி மொழி என்பது எதிர்கால சந்ததிகளின் முன்னேற்றத்தை குழி தோண்டி புதைக்கும் முயற்சி, அனைத்து அறிவியல் துறைகளும் ஆங்கிலத்திலேயே உள்ளன. எனவே தமிழே பயிற்று மொழி என்ற கானல் நீரை விட்டுவிட்டு உண்மையை சிந்திக்க வேண்டும் என்று பேசினார். உடனே பொறுத்தது போதும் தமிழாய் என்று பொங்கி எழுந்த மணவை முஸ்தபா ஐயா அவர்கள் ஒளிபெருக்கி முன்னே சென்று தமிழை வளப்படுத்துவோம் என்று சொல்லுங்கள், ஆனால் தமிழால் முடியாது என்று கூறாதீர்கள் என்று உரக்க குரல் கொடுத்தார்கள். அன்று முதல் தன் வாழ்நாளில் பெரும் பகுதியை அறிவியல் தமிழ் வளர்ச்சிக்கனே என்றே அர்ப்பணித்து கொண்டார்கள். சுருக்கமாக சொன்னால், அறிவியல் தமிழ் என்ற ராஜபாட்டையில் தமிழை இருபத்தோராம் நூற்றாண்டுக்கு பீடுநடை போட்டு மணவையார் அழைத்துச் சென்றார் என்றால் அது மிகையாகாது. மனை மணவை முஸ்தபா அவர்களின் ஆசிரியர்கள் மூவர். தேப்ப மீனாட்சி சுந்தரனார், தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார், தமிழறிஞர் தண்டபாணி தேசிகர், தமிழறிஞர் தேவநேய பாவாணர். இந்த மூன்று பேராசிரியர்களும் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டவர்கள். ஆனால் உள்ளுக்குள் ஒருவர் மீது ஒருவர் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தனர். இந்த மூன்று துருவ நட்சத்திரங்களையும் இணைக்கும் பாலமாக தமிழறிஞர் மணவை முஸ்தபா திகழ்ந்தார் என்று கூறப்படுகிறது. இவர்களிடமிருந்து ஒரு சொல்லுக்கான வேர்ச்சொல்லை எப்படி கண்டுபிடிப்பது, அந்த வேர்ச்சொல்லிலிருந்து புதிய ஒரு சொல் வடிவத்தை எப்படி உருவாக்குவது, பழைய தமிழ் சொல்லை புதிய வடிவமாக்குவது எவ்வாறு போன்ற பணிகளை போன்ற செயல்பாடுகளை கற்றறிந்தார் என்று கூறலாம். மேலும் மணவை முஸ்தபா அவர்கள் பல்வேறு நூல்களை இயற்றினார்கள். குறிப்பிடும்படியா அண்ணலாரும் அறிவியலும், அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம், அறிவியல் தொழில்நுட்ப கலைச்சொல் களஞ்சிய அகராதி, இளைஞர் அறிவியல் களஞ்சியம், தமிழில் அறிவியல் படைப்பிலக்கியம், கணினி கலைச்சொல் களஞ்சிய அகராதி, கணினி கலைச்சொல் அகராதி பேரகராதி, மருத்துவ கலைச்சொல் களஞ்சியம், அன்றாட வாழ்வில் அழகு தமிழ், இன்றைய தென்னக இலக்கிய போக்கு, சிறுவர் கலைக்களஞ்சியம், செம்மொழி உள்ளும் புறமும், காலம் தேடும் தமிழ், இஸ்லாம் ஆன்மீக மார்க்கமா அறிவியல் மார்க்கமா, இஸ்லாமும் சமய நல்லிணக்கமும் போன்ற பல நூல்களை எழுதியிருக்கிறார்கள். ஐயாவுடைய பெரும்பாலான நூல்களை இந்த காணொலிக்காகவும் நான் படி படித்தேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மேலும் ஐயா அவர்கள், மணவை முஸ்தபா ஐயா அவர்கள் பல்வேறு சிறந்த உயர் பதவிகள் பொறுப்புகளை வகித்தார்கள். தமிழ்நாடு அரசின் அறிவியல் தமிழ் மன்ற தலைவராகவும், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவன உறுப்பினராகவும், தமிழ் மொழி மேம்பாட்டு வாரிய உறுப்பினராகவும், தமிழ் வளர்ச்சித்துறை ஆலோசகராகவும், என்சைக்ளோபீடியா பிரிட்டானிகா கலைக்களஞ்சியத்தின் தமிழ் பதிப்பின் பொது பொறுப்பாசிரியராகவும், அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்க இணைச் செயலாளராகவும், சர்வதேச தமிழ் ஆராய்ச்சி பேரவையின் இந்திய குழுவின் இணைச் செயலாளராகவும், திரைப்பட தணிக்கை துறை, அது வேறு துறை, முற்றிலும் வேறுபட்ட துறையா இருந்தாலும் அதுலேயும் தணிக்கை குழுவுல உறுப்பினராக இருந்திருக்காங்க. பாரதிய ஞானபீட பரிசு தேர்வுக்குழு உறுப்பினர், தமிழ் எழுத்து சீர்திருத்த இயக்கத்தின் செயற்குழு உறுப்பினர், இப்படி பல்வேறு உயர் பதவிகளையும் பொறுப்புகளையும் வகித்தார்கள் மணவை முஸ்தபா ஐயா அவர்கள்.
பல்வேறு விருதுகளையும் பெற்றார். மணவை முஸ்தபா ஐயா அவர்கள் அறிவியல் தமிழ் தந்தை விருது, அறிவியல் கலைச்சொல் தந்தை விருது, அறிவியல் தமிழ் கலைச்சொல் வேந்தர் விருது, அறிவியல் செல்வம் விருது, அறிவியல் களஞ்சியம் விருது, அறிவியல் தமிழேறு விருது, அறிவியல் தமிழ் சிற்பி விருது, அறிவியல் தமிழ் வித்தகர் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகள். மேலும் முத்தமிழ் வித்தகர் விருது, மாமனிதர் விருது, சீரா செல்வர் விருது, பாலம் கல்யாண சுந்தரனாரின் அன்பு பாலம் அமைப்பு வழங்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எண்ணற்ற பல விருதுகளை பெற்ற சொந்தக்காரர் என்று கூறலாம். மேலும் களஞ்சியம் மற்றும் அகராதி பணிகளிலும் மொழிபெயர்ப்பு பணிகளிலும் இதழியல் பணிகளிலும் மிகச்சிறந்த பணியாற்றியுள்ளார்கள். சிறுவர் கலைக்களஞ்சியம், இளைஞர் இஸ்லாமிய கலைக்களஞ்சியம், இளைஞர் அறிவியல் களஞ்சியம் போன்ற களஞ்சியங்களையும் கலைச்சொல் களஞ்சிய அகராதிகளின் பல்வேறு தொகுதிகளையும் ஐயா அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள். மொழிபெயர்ப்பு பணி சிறந்த பணிகளை செஞ்சிருக்காங்க. மிஷைல் ஹார்ட் என்னும் அமெரிக்க விண்வெளி இயற்பியலாளர் பிசிக்ஸ் படித்த ஐயாவோட நூலை எழுதுறப்ப தி ஹண்ட்ரட் ஆங்கிலத்தில் இருந்த நூலை நூறு பேர்னு தமிழில் மொழிபெயர்த்தாங்க. மொழிபெயர்ப்பதோடு மட்டுமில்லாமல் அந்த மூல நூலாசிரியரிடமே காண்பித்து தன்னுடைய மொழிபெயர்ப்புக்கு சான்று வாங்கியது போல் திருப்திகரமாக செஞ்சிருக்காங்களா இல்லையான்னு பார்த்து கொண்டாங்க. அதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மொழிபெயர்ப்பு பணியோ எந்த பணி செய்தாலும் அதற்கு உரியவர்களிடம் காண்பித்து ஒப்புதல் பெற்றுக்கொண்டால் அப்பணி மேலும் சிறப்படையும் என்ற கருத்தை நம்ம உய்த்துணரலாம். கருத்தரங்குகள் நடத்தியும் அறிவியல் தமிழ் பணியை சிறந்த பணியை ஆற்றியுள்ளார்கள். கலைச்சொற்களை சுமார் எட்டு லட்சம் கலைச்சொற்களை உருவாக்கினார்கள் இவர்கள் தலைமையில். தமிழை செம்மொழியாக்க வேண்டும் என்ற செம்மொழி தகுதி பெற தமிழ் தகுதியானது என்பதற்கான ஆய்வு தரவுகள் மூலம் ஆவணப்படுத்தினார். அது அரசுக்கு அளித்தாங்க. என்னென்ன தகுதி தமிழுக்கு இருக்கு செம்மொழியாக்கிறதுக்கு என்பதை தொகுத்து கொடுத்தாங்கன்னு சொல்ல கொடுத்து தொகுத்து கொடுத்த சிறந்த பணியை ஆற்றினார்கள். அறிவியல் தமிழ் மெய்நிகர் இருக்கையை ஏற்படுத்தினார்கள். மணவை முஸ்தபா ஐயா அவர்கள் தென்மொழிகள் புத்தக நிறுவனம் இந்நிறுவனத்தில் பதிப்பாசிரியர் பணிக்கு விண்ணப்பித்திருந்தார்கள். அப்பொழுது தேர்வு குழுவினர் ஐயாவிடம் ஆங்கில சொற்றொடரான பிரெட் ஃபார் ஏர்லி டேஸ் என்ற சொற்றொடரை கொடுத்து தமிழில் மொழிபெயர்க்குமாறு கூறினார்கள். மணவை முஸ்தபா ஐயா அவர்கள் இளமையில் வறுமை, இளமை போராட்டம் என்ற இரு சொற்றொடர்களை மொழிபெயர்த்து கொடுத்தார்கள். அந்நிறுவனத்தாருக்கும் தேர்வு குழுவினருக்கும் இளமை போராட்டம் என்ற தலைப்பு பிடித்திருக்கவே அந்த தலைப்பையே ஒரு நூலுக்கு தலைப்பாக வைத்துள்ளார்கள். மேலும் மொழிபெயர்ப்பு பணி மணவை முஸ்தபா ஐயா அங்கு அடியெடுத்து வைத்தவுடன் மிகச்சிறந்த முறையில் நடைபெற்றது என்று கூறப்படுகிறது.
தமிழ் மட்டுமின்றி மலையாளத்திலிருந்தும் தமிழில் சில நூல்களை மொழிபெயர்த்தார்கள். பறக்கும் களங்கள், காலம், பன்னிரண்டு ஓரங்க நாடகங்கள் போன்ற தலைப்புகளில் ஐயா அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள். இஸ்லாமிய இலக்கிய பணியில் மிகச்சிறந்த பணியாற்றியிருக்கிறார்கள். இளைஞர் இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் நூல் அவரது முக்கிய சாதனையாக கருதப்படுகிறது. மலேசிய அரசியலமைப்பு சட்டத்தை தமிழில் தந்தார்கள். வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் பல நாடகங்களை எழுதினார்கள். சிறார் இலக்கியம் மூலமும் அறிவியல் தமிழ் பணி ஆற்றியுள்ளார்கள். ஐயா அவர்கள் பல விருதுகளை பெற்றுள்ளார்கள். கலைச்சொல்லாக்க பணிக்கென்னு பணிக்கென தனியாக பல விருதுகளை பெற்றுள்ளார்கள். ஆறாவது உலகத்தமிழ் மாநாட்டில் சிறப்பு விருது பெற்றுள்ளார்கள். மாமனிதர் விருது, இந்திய தேசிய முஸ்லீம் லீக் விருது ஆகிய விருதுகளையும் பெற்றுள்ளார்கள். ஐயா அவர்களின் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெருந்தன்மையும் உண்மையானதும் உண்மையான சிந்தனையும் வெளிப்படும். பிரான்சிலிருந்து ஒரு முறை ஐயா அவர்கள் சொற்பொழிவு ஆற்றிவிட்டு தமிழ் பணி ஆற்றிவிட்டு திரும்பிய போது அவர் வாத நோயால் பாதிக்க பாதிக்கப்பட்டிருந்தது தெரிய வந்தது. தமிழையே சுவாசமாக கொண்டிருந்த அவருக்கு தமிழை சரியாக உச்சரிக்க இயலவில்லை. எனவே அவர்கள் குடும்பத்தினர் அவர்களுக்கு பேச்சு பயிற்சி கொடுக்கலாம், மணவை முஸ்தபா ஐயாவிற்கு பேச்சு பயிற்சி கொடுக்கலாம் என்று வற்புறுத்தினர். பலமுறை தவிர்த்து விட்டு இறுதியில் வந்து சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. எனக்கே தமிழ் பேசுவதற்கு பயிற்சியா என்று கூட கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து முதல் தடவை போய் பயிற்சிக்கு போயிருக்காங்க, சரியா வரலை. ரெண்டாவது தடவையும் போயிருக்காங்க, சரியா வரலை. மூன்றாவது முறையும் போகிறப்ப எனக்கு இனி பயிற்சி தேவையில்லை, போக முடியல, சிறப்பு ரகம் போன்ற ழ உச்சரிப்புலாம் எனக்கு சரியா வரல, எனக்கு வராட்டியும் தவறான தமிழை நான் உச்சரிக்க விரும்ப மாட்டேன், அது என்னாலே பொறுத்து கொள்ள முடியாது என்று தன்னடக்கத்துடன் கூறி அந்த இந்த பணியிலிருந்து நான் விலகிக்கிறேன், ஏன்னா உச்சரிப்பு சரியில்லைங்கிறதுனால தான் ஆற்றிக்கொண்டிருந்த பணியிலிருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு முறை அவங்களுக்கு உடல் நலமில்லாதப்ப முத்தமிழறிஞர் கலைஞர் கலைஞர் அவர்கள் அவர்கள் இருப்பிடத்திற்கே அலுவலகத்தை மாற்றிக்கொள்ள அனுமதி அளித்தார்கள். அந்த வகையில் ஐயாவுடைய பணியை பணிகள் மிகச்சிறந்த வகையில் இருந்தன. பொதுவாக பார்த்தீங்கன்னா சொத்துன்னா பெற்றோர்கள் வாரிசுகளுக்கு தான் எழுதி வைப்பாங்க. ஆனால் தமிழன்னைக்கு சொத்து எழுதிய முதல் தமிழர்னா நம்ம மணவை முஸ்தபா ஐயாவை சொல்லலாம். அவருடைய இறுதி நாட்களில், மணவை முஸ்தபா ஐயாவின் இறுதி நாட்களில் அவரின் நண்பரும் வழக்கறிஞருமான அப்துல் ரசாக் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ தான் வந்து அவங்க குடும்பத்தினருக்கே அவர் உயிலில் என்ன எழுதியிருக்காருன்னு தெரிய வந்துச்சு. மணவை முஸ்தபா ஐயா அவர்களுக்கு இரண்டு மகன்கள், ஒரு மகள். அண்ணல் முதல் மகன், இரண்டாவது மகன் செம்மல் என்ப மருத்துவர்.
மகள் தேன்மொழி என்பார். ஆகிய மூன்று பேருக்கும் பங்கு பிரித்துட்டு நான்காவதாக தமிழன்னைக்கும் ஒரு பங்கு பிரித்தார். அது வந்து தனியே அதுக்கு பாதையும் விட்டுருந்தார். தொடக்கத்தில் அதுக்கு என்ன காரணம் யாருக்குன்னு இவங்களுக்கு தெரியலை. ஆனால் உயிலை படித்த பிறகுதான் அவர்கள் குழந்தைகளுக்கே தெரிய வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தன் நூலில் தன்னுடைய படைப்புகளில் அறிவியல் கண்ணோட்டம்னா என்ன அதை வலியுறுத்தியிருக்காங்க. தங்கள் பெற்ற அறிவை ஓரளவு அறிவியல் அறிவை கொண்டு அதன் அடிப்படையில் அனுமானமாக ஒன்றை அறிவியல் உண்மையை அடியொற்றிய அனுமானத்திற்கு இடம் உண்டுங்கிறாங்க. அறிவியல் உண்மை இருக்கணும் அனுமானமாக இருந்தாலும். இதுக்கு பாரதியாரின் வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம்ங்கிற பாடலை எடுத்துக்காட்டாக கூறியிருக்காங்க. மேலை நாட்டினரை போல அறிவியல் இலக்கியம் படைப்பாளர் தமிழ்நாட்டில் இல்லை என்ற கருத்தையும், மேலும் பெரியவர்களுக்கு உருவாக்கப்பட்ட படைப்புகளை விட சிறுவர்களுக்கு சிறார்களுக்கு உருவாக்கப்பட்ட படைப்புகளே பெரும் வரவேற்பையும் வெற்றியையும் கண்டன என்ற அறிவி உண்மையை ஐயா அவர்கள் எடுத்து வைத்துள்ளார்கள். அறிவியல் கருத்துக்களை கதையோடு கலந்து கவிதையாக படைத்திருக்கும் வைரமுத்து கவிஞர் வைரமுத்து அவர்களின் தண்ணீர் தேசத்தை வியந்து பாராட்டியுள்ளார்கள். மேலும் ஐயா அவர்களின் நூலிலிருந்து அன்றாட வாழ்வில் அழகு தமிழ் மீரா பதிப்பகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல வெளியிட்டதில் ஒரு முன்னுரையில் ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க. ரஷ்ய அந்த நூலை தான் ஏன் எழுதுனேன்னா, ரஷ்ய தமிழறிஞர் ரூதின் செமியோன் என்பவர் பேச்சு தமிழ் தமிழ்நாட்டில் தமிழ் படைப்பாளர்கள்ட்ட பெரிதும் குறைவாகவே இருக்குது. நாங்கள் அயல்நாட்டிலேருந்து வந்தால் அதை கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருந்தும் எங்களுக்கு முழுமையாக கற்றுக்க முடியலங்கிற குறைபாட்டை முன்வைக்கவே அதை இப்போ தீர்க்கும் வகையில் நிவர்த்தி செய்யும் வகையில் அன்றாட வாழ்வில் அழகு தமிழ் அப்படிங்கிற நூலை எழுதினதா ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கார்கள். அந்த நூலில் இடப்பக்கம் வந்து வடமொழி மற்றும் ஆங்கில சொற்களும் அதற்கு நிகரான அச்சொற்களுக்கு நிகரான தமிழ் சொற்களை வலப்பக்கத்திலும் கொடுத்திருக்கிறார்கள். எடுத்துக்காட்டு ஆதவன் இடப்பக்கத்துலனா வலப்பக்கம் ஞாயிறு, ஆர்ச்சு வளைவு. மேலும் சிறுவர் கலைக்களஞ்சியம் என்ற நூலில் முன்னுரையில் அந்த நூலை ஏன் எழுதினேன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அன்றைய தமிழக அரசு கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு பேராசிரியர் டாக்டர் க அன்பழகன் அவர்கள் பல்வேறு தொகுதிகளை சிறுவர்கள் படிக்கிறது சிரமமாக இருக்கிறப்ப முக்கியமாக கலைக்களஞ்சியங்கள் எல்லாத்துலேருந்தும் முக்கியமாக சொற்களை எடுத்து அதை ஒரு களஞ்சியமாக ஒரே தொகுதியாக உருவாக்கினா பலருக்கும் பயன்படும் என்ற கருத்தை முன்வைக்கவே அதனை ஏற்று சிறுவர் கலைக்களஞ்சியம் படைத்ததாக ஐயா அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். தமிழில் அறிவியல் படைப்பிலக்கியம் இந்த நூலில் ஆங்கில கவி கவிஞர்களையும் பாரதியார் இவர்களையும் குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமின்றி அறிவியல் மற்றும் கலை இவற்றிற்கான ஆழ்ந்த வேறுபாடையும் சுட்டி காட்டியிருக்காங்க.
அறிவியல் தொழில்நுட்ப கலைச்சொல் களஞ்சிய அகராதியில பல்வேறு ஆங்கில சொற்களுக்கு நிகரான கலைச்சொற்கள் மட்டுமின்றி அதற்கான அந்த சொற்களுக்கான வரையறை விளக்கமையும் கொடுத்து விளக்கத்தையும் கொடுத்து களஞ்சியமாக உருவாக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அது எந்த துறை சார்ந்த சொல், எடுத்துக்காட்டு ஆகர் துரப்பணம், மரத்தை துளைக்கக்கூடிய கருவி, இது எந்திர பொறியியல் சார்ந்த சொல் என்பதை அடைப்பு புரைக்குறிக்குள் கொடுத்திருக்கிறார்கள். மேலும் ஐயா அவர்களின் பணிகளை பாராட்டி அவருடைய ஆசிரியரான டாக்டர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள், திரு மணவை முஸ்தபா ஒரு தனி மனிதர் அல்லர், இவரே ஓர் இயக்கம், தமிழ் இயக்கத்தை தாங்கி வழிநடத்துகிற தனி இயக்கம் இவர் என்று புகழ்ந்து பாராட்டியுள்ளார்கள். எழில் முதல்வன் என்பவர் பேராசிரியர் அறிவியல் படைப்பிலக்கியம் நூலில் வளர்ந்து வரும் அறிவியல் தமிழ் என்னும் இளம் குழவிக்கு செய்தவத்தால் வாய்த்த செவிலித்தாயாக விளங்குபவர் கலைமாமணி மணவை முஸ்தபா என்று மிகவும் அழகாக பாராட்டியுள்ளார்கள். இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை கொண்ட மணவை மணவை முஸ்தபா அவர்களின் அறிவியல் தமிழ் பணியை நாம் போற்றி பாதுகாப்பதோடு ஆசிரியர்களும் ஆய்வாளர்களும் மாணவர்களும் அவர்கள் இட்ட ப பாதையில் பயணித்து பல்வேறு புதிய ஆய்வு முடிவு முடிவுகளுக்கு இனங்காண வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய சிறிய உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.